Welcome to Salem number one properties. இன்னைக்கு ஒரு லோயஸ்ட் காஸ்ட்ல ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஒரு ஒரு ஏழைப்பாளைங்க வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம்னு சொல்லலாம். ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு வீட்டு மனை, டிடிசிபி ரேரா அப்ரூவுடன் கூடிய வீட்டு மனை, வெறும் மூணு லட்ச ரூபா. திருச்செங்கோடு டு நாமக்கல் ரோட்டில் வேலகவுண்டம்பட்டியில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான வீட்டு மனைகள் உங்களுக்கு ஒசரம் காத்துட்டு இருக்கு. முந்நூறு ஃப்ளாட்டில் நூற்றம்பது ஃப்ளாட் சேல் ஆயிடுச்சு. இன்னும் இருக்கிறது நூற்றம்பது நூறு ஃப்ளாட் தான் அவைலபிள் இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் சின்ன பட்ஜெட்டில், நாங்கள் ஒரு தொழிலாளிங்க, ஒரு எங்க அவளால் பண்ண முடியாது, ஒரு சீட்டு போட்டு அமௌண்ட் எடுத்து வச்சிருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இமிடியட்டாக உங்களுக்கு தான் இந்த ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இமிடியட்டாக ஒரு நீங்கள் வச்சிருக்கிற ஒரு சின்ன அமௌண்ட்டுக்கு ஒரு பெரிய வீட்டு மனைகள் வாங்கக்கூடிய ஒரு சூப்பரான ஆப்ஷன். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமிடியட்டாக டிஸ்பிளே த்ரீ நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக வந்து மினி பட்ஜெட்டில் வெறும் முந்நூறுரூவாய்க்கு சதுரடி. ஸோ எங்கேயுமே கிடைக்காதுங்க அந்த அளவுக்கு வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் நீங்களும் ஒரு வீட்டு மனைகள் வாங்கலாம், நீங்களும் ஒரு சொத்து வாங்கலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சின்ன பட்ஜெட்டில், சார் எங்களால் ஒரு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தான் ரெடி பண்ண முடியும் அப்படின்றவங்களுக்கு வசரமே இந்த ப்ராப்பர்ட்டி போட்டு நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். விற்பனைக்கு நம்மகிட்ட வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வேணால் இமீடியட்டாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக வந்து விசிட் பார்த்துட்டு உங்கள் வீட்டு மனையை சொந்தமாக்கிங்க.